Let it all go. Let it all go.
Hi, this is Malathi. So இன்றைக்கி வந்து நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ, அதாவது லாங் வீடியோ. இத்தனை நாள் வந்து நான் ஷார்ட்ஸ் போட்டுட்ருந்தேன். ஸோ இப்போ வந்து ஒரு லாங் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இப்போ தான் நைட்டு வாக்கிங் முடிச்சுட்டு எயிட் ஓ கிளாக் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து வாக்கிங் போயிட்டு வந்துட்டு இப்போ வந்து உட்காந்து இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி போஸ்ட் பண்ண முடியுதா என்னன்னு தெரில. மேபி இன்றைக்கி பண்ண முடிஞ்சால் பண்ணிடுவேன், இல்லை அப்படின்னா நாளைக்கு காலையில் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ எதுக்காண்டி இந்த வீடியோ அப்படின்னா, நான் வந்து லைவ் வரலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆக்சுவலாக லைவ் வர்றதுக்கு என்ன ஒரு அதாவது எலிஜிபிலிட்டி இருக்குது யூடியூப்பில் அப்படின்றது இத்தனை நாள் வரைக்கும் எனக்கு தெரியாது. ஸோ அந்த லைவ் ஸ்ட்ரீமை நான் கிளிக் பண்ணிவிட்டு பார்க்கும்போது தான் ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டால் தான் நீங்கள் லைவ் ஸ்ட்ரீமே ஓப்பன் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி யூடியூப்பில் சொல்லியிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி இல்லை தேர்ட்டி நைன் நினைக்கிறேன். ஆமாம், தேர்ட்டி நைன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்கிறாங்க. ஸோ இன்னும் ஒரு லெவன் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா லைவ் வரலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா நான் லைவ் வருவேன். என்ன காரணம் லைவ் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம சும்மா ஒரு நாள் day one, day two, day day three இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு ஷார்ட்ஸ் போட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு இதே இல்லாமல் போயிடும். ஒரு லைவ்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் நம்ம என்னென்ன ஒர்க் அவுட்ஸ் பண்ணுறோம், நமக்கு அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே என்னென்ன இடைஞ்சல், அதாவது இடைஞ்சல்னு சொல்லக்கூடாது, என்னோடய பேபி என்னை டிஸ்டர்ப் பண்ணுவா, ப்ளஸ்ஸு பக்கத்து வீட்டுக்காரங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இடையில இடையில வரும்போது அதெல்லாம் நம்ம எப்படி டேக்கிள் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்படி அந்த லைவை கொண்டு போகிறோம், அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் நம்ம எப்படி வார்ம் அப் ஆகுறோம். ஸோ அந்த நேரத்தில் என்னோடய பேபியும் என்னை வந்து இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் அவங்க கூடயும் அந்த ஒர்க் அவுட் பண்ணுற நேரம் தவிர அவங்க என் பக்கத்தில் வரும்போது அவங்கள தூக்கி வச்சுட்டு அந்த வார்ம் அப் குறையாமல் இருக்கிறதுக்காண்டி நடந்துக்கிட்டே இருப்பேன், நிற்க மாட்டேன், நடந்துகிட்டே இருப்பேன். ஸோ இந்த மாதிரி அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸை வந்து நம்ம கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணாலும், ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன தடைகள் நமக்கு வந்தாலும் அந்த வார்ம் அப் குறையாமல் நம்ம எப்படி எப்படி அந்த ஒர்க் அவுட்ஸ் ஃபுல்லாமே ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் வந்து எனர்ஜெட்டிக்காக பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத நம்ம ஒரு லைவ் மூலியமாகவே கற்றுக்கலாம். ஸோ அதுக்காண்டி தான் நான் லைவ் வரணும்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து டே ஒன் டே டூ அப்படின்ற மாதிரி நான் போட்டுகிட்டே என்னோட இது மட்டும் பா என்னோட அது எப்படி சொ என்னோட டெவலப்மெண்ட் மட்டும் நான் காட்ட விரும்பலை. ஸோ என்னோட சேர்ந்து மற்றவங்களையும் அந்த ஜேர்னியில் வந்து நான் அழைச்சிட்டு போகணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என் கூட சேர்ந்து இந்த ஜேர்னியில் வந்து ஜாயின் பண்ண, அதாவது நான் முக்கியமாக யாரை கூப்பிட்றேன் அப்படின்னா, இப்போ ஒரு டெலிவரி ஆகி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ஒரு ஏதோ திருவிழாக்கோ ஃபங்க்ஷனுக்கோ எங்கேயோ போகும்போது சில மதர்ஸை பார்க்கும்போது அவங்கெல்லாம் ரெண்டு குழந்தை பெற்றிருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க நல்லா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, இவங்க இவங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தவங்களையும் பார்த்து பார்த்து நம்ம இவங்க மாதிரி நம்ம ஏன் இல்லை, அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்க, இவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணாங்க, இவங்க எப்படி குறைச்சாங்க, தொப்பையை குறைச்சாங்க, இவங்க எப்படி ஃபேட் லாஸ் பண்ணாங்க, வெயிட் லாஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி நம்ம அடுத்தவங்களை பற்றி அவங்க பண் அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்டை வாங்கி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறத விட, அவங்க யூஸ் பண்ணுற ப்ராடக்டை நினைக்கிறத விட நம்மளை பார்த்து இன்னும் நாலு பேர் இந்த பொண்ணு என்ன அப்போ அப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது, ஸோ என்ன யூஸ் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை நாலு பேர் கேட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதனால நான் முக்கியமாக மதர்ஸ்க்கு சொல்கிறேன். ஸோ நமக்கு ஒரு குழந்தை பிறந்துருச்சு அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் ப்ளீஸ் உங்களோட, அதாவது நீங்கள் வந்து ஒரு பல குடும்பங்களை நீங்கள் இந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்க அப்படின்னா பல குடும்பங்கள் வந்து உங்களால் நல்லா, அதாவது ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றது என்னோட அபிப்பிராயம். என்னன்னு கேட்குறீங்களா, எப்படின்னு கேட்குறீங்களா? என்ன அப்படின்னா, இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இப்போ ஒரு லேடி மதர் இருக்காங்க அப்படின்னா, ஸோ அவங்க வந்து இதுக்கு முன்னாடி அவங்கள கண்டுக்கிறாம ஹஸ்பண்டுக்கும் பசங்களுக்கும் மட்டும் ஒரு சாப்பாடு சமைச்சு அவங்க வைக்கிற மிச்சத்தை சாப்பிட்டு இவங்களும் சாப்பிட்டு இந்த எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் அவங்க உடம்புல சேர்ந்துருக்கும். பட் இப்போ வந்து நம்மளோட மதர்ஸ் வந்து இந்த ஒர்க் அவுட் ஜேர்னியில் இறங்கி ஃபாலோ டயட் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா இதில் என்ன கிடைக்கிது அப்படின்னா, இவங்கள பார்த்து, அதாவது இந்த மதர்ஸை பார்த்து இவங்களோட டெவலப்மெண்ட்டை பார்த்து இன்னும் சுற்றி இருக்க நிறைய அம்மாக்கள் வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னா, என்னப்பா இதுக்கு முன்னாடி இப்படி இருந்தா இப்போ எப்படி மாறின, இதில் என்ன இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ஸோ கேட்கும்போது இவங்களோட இதை சொல்லுவாங்க. சொல்லும்போது அவங்களும் அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்கள பற்றி அவங்கள பார்த்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதில் இன்னும் நான் முக்கியமாக ஆட் பண்ணது என்னென்னா, நீங்கள் வந்து நல்ல இப்போ ஒரு நல்ல ஒர்க் அவுட்டும் பண்ணுறீங்க ப்ளஸ் டயட்டும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் பண்ணும்போது சாரி இன்னைக்கு ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான டயட் எடுத்துப்பீங்க. அந்த டயட்னால அந்த டயட் உங்களுக்கு மட்டும் இல்லை, ஸோ நல்ல ஃபுட்டு தான். டயட்னாலே நல்ல காய்கறி ப்ளஸ் நிறைய விட்டமின்ஸ் இருக்கிற மாதிரி தான் நிறைய பார்த்துப்பீங்க உங்கள் பிளேட்டில். ப்ரோட்டீன், விட்டமின்ஸ், இந்த மாதிரி ஒமேகா ஒமேகா த்ரீ அந்த மாதிரி இருக்கிற விட்டமின்ஸ்னாலும் உங்கள் குழந்தைக்கும் நீங்கள் தனியாக வந்து எதுவும் சா செய்கிற செய்ய வேண்டியதில்லை. உங்களுக்கு எடுக்கிற டயட்டவே பாப்பாங்களுக்கும் அதில் கொஞ்சம் கொடுக்க போகிறீங்க. ப்ளஸ் உங்களோட ஹஸ்பண்டும் நல்லா ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிட போகிறாங்க. ஸோ உங்கள் ஹெல்த்தியான ஃபேமிலியை பார்த்து சுற்றி இருக்கவங்கெல்லாம் இவங்க எப்படி இப்படி இருக்காங்க, எப்படி இந்த பொண்ணு இப்படி மாறுச்சு, எப்படி உங்கள் ஃபேமிலி இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கேட்டு அவங்களும் அவங்களோட ஃபேமிலியை ஹெல்த்தியாக வச்சுப்பாங்க. இதில் என்ன ஒரு இதுன்னா, நம்ம எதுவுமே போய் புதுசாக ரொம்ப பெரிய அளவில் விலை இருக்கிறத போய் எந்த பொருளுமே வாங்க போகிறத வச்சு நான் சொல்ல போகிறதில்ல. இந்த டயட்டு நம்ம வீட்டில் நம்மளால் முடிய முடிகிற, அதாவது ஒரு மிடில் கிளாஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நானும் மிடில் கிளாஸ் தான். ஸோ நம்மளால் போய் விலை அதிகமாக இருக்கிறத அதை வாங்கி இதை வாங்கி வாங்கினாலுமே அதை வந்து யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கிறவங்களும் அதிகம்தான். வாங்கி அதாவது ஒரு ஆர்வ கலரில் போய் பாதாம் பிஸ்தா அது முந்திரி பருப்பு இது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுருவோன்னு வைங்களேன். வச்சுட்டு அப்புறமா அதை யூஸ் பண்ணாமலே விட்டுருப்போம். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழிச்சு அதை எடுத்து போவோம், ஆஹா இதெல்லாம் இருக்கா அப்படின்ற மாதிரி தோணும். ஏன் அதாவது இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன்று எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்க நம்மக்கிட்ட சொல்லி அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணும். இல்லை அப்படின்னா நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம் அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியும். ஸோ இப்போ வந்து நான் எதை உங்ககிட்ட சொல்கிறேன்னா, நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது தான். நானும் ஒரு ஆர்வ கலரில் போய் பாதாம் பிஸ்தா அந்த மாதிரி நிறைய போய் வாங்கிட்டு வந்துடுவேன். டிம் எல்லாமே வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்துட்டு அது இருக்குன்றதை ம மறந்துடுவேன். அதாவது நம்ம ரெகுலர் ப்ராடக்ட் நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அந்த பொருளை தான் ரெகுலர் யூஸ்க்கு எடுத்துப்போம். நம்ம என்னைக்காவது ஒரு நாள் ஆர்வ கலரில் போய் அதை இது எல்லாத்தையும் போய் எடுத்து போட்டு வச்சுட்டு அது இருக்கிறதையே மறந்துடுவோம். கரெக்டு தானே? என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நம்ம அந்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்க முடியலனாலும் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ஒவ்வொரு பொருளை வச்சே நம்ம வந்து நம்மளோட வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து, அதாவது fat loss journey, weight loss journey ரெண்டுமே தான். ஸோ ரெண்டுமே பண்ணலாம். இது ரெண்டுமே எப்படி கண்டினியூ பண்ணுறது அப்படின்றத தான் நான் உங்க கூட வந்து நான் டேஸ் சொல்லலை. ஸோ இவ்வளோ நாளில் உங்களுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லலை. நம்ம ஒரு சீக்கிரம் ரிசல்ட் எடுப்போம். ஒரு மந்த் ஒன் மந்த்தாக இருந்தாலும் சரி, டூ மந்த்தாக இருந்தாலும் சரி, த்ரீ மந்த்தாக இருந்தாலும் சரி. ஸோ மேக்ஸிமம் த்ரீ மந்த் இதுக்குள்ளே நம்ம வந்து ரிசல்ட் எடுக்க போகிறோம். கண்டிப்பாக எடி எடுப்போம். ஸோ இது வந்து எல்லாரும் எல்லாராலையும் நம்பக்கூடிய ஒன்று, எல்லாருக்குமே தெரியும். அது என்ன அப்படின்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. ஸோ உங்களோட உள் எண்ணம், அதாவது உள் எண்ணம் வந்து நல்ல எண்ணமாக இருந்தால் உங்களோட உங்களோட அப்பியரன்ஸ், அதாவது வந்து ரொம்ப அழகாக இருக்கும். உங்கள் மனசு அழகாக இருந்தால் நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க அப்படின்றது இதுக்கு ஒரு அர்த்தம். இன்னொன்று நம்ம எதில் சொல்லலாம் அப்படின்னா, நம்மளோட இது அப்புறம் சொல்கிறேன், இப்போ இது மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம அதாவது வெயிட் குறைக்கிறதுக்காக நிறைய இடத்துல போய் அந்த அந்த பவுட்ரு இந்த பவுட்ருன்னு சொல்லி நிறைய வாங்கிட்டு அதை வந்து வீட்டில் போட்டு, ஆனால் அங்கே வாங்கிட்டு அவங்க ஒரு டயட் சார்ட் கொடுப்பாங்க. அந்த ஜ டயட் டயட் சார்ட்டை மட்டும் நம்மளால் ஃபாலோ பண்ண முடியும். ஏன்னா நம்ம காசு கட்டி அங்கே ஒரு பவுட்ரு வாங்கி அதை வந்து டெய்லி, ஆனால் அந்த ப பவுடரில் என்ன இருக்க போகுது, ப்ரோட்டீன் மிஞ்சி போனால் சம் விட்டமின்ஸ் இருக்கலாம், அவ்வளோதான். ஸோ அதை வந்து நம்ம வீட்டில் எடுத்து வச்சுட்டு அது வந்து நம்ம ஒருவேளை நார்மலாகவே ஃபுட்டு ஹெல்த்தியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு கிடச்சிரும். இது வந்து நம்ம காசு கட்டி அவங்க மூலியமாக ஒரு டயட் சார்ட் ஃபாலோ பண்ணி நம்ம காசு கட்டிக்கிட்டோம், இதில் வந்து நல்லா நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து அதே மாதிரியே ஃபாலோ பண்ணிக்கிட்டு ரெகுலராக பண்ணிக்கிட்டு அந்த அவங்க சொல்கிறத ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு, இது என்ன அப்படின்னா நிறைய பேர் இப்படிங்களா அப்படி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த ப்ராடக்டை வாங்கி வீட்டில் வச்சுட்டு அவங்க அதாவது யாராக இருந்தாலும் ஆரம்பத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம ஒரு காசு போட்டு ஒரு இது பண்ணிட்டோம் அப்படின்னா அதை கண்டிப்பாக ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களே ஒரு ஒரு பக்கம் வெறுத்து அதை விடும்போது விடும்போது திரும்ப அகைன் திரும்ப அந்த வெயிட்டெல்லாம் கூடிரும், அவங்க நினச்ச இது கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு காசு கட்டி அதில் ஒரு காசை போட்டு அதில் வச்சு நம்ம இந்த மாதிரி செய்கிறதுக்கு நம்மளா ஒரு டயட் சார்ட் ஃபாலோ பண்ணி நமக்கு எது நல்லது எது கெட்டதுன்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். ஆனால் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ண வந்து மறுக்கிறீங்க. கண்டிப்பாக உண்மைதானே? ஸோ யாரோ ஒருத்தவங்க சொல்கிறாங்க இதை கண்டிப்பாக செய்வோம் அப்படி, இதை செஞ்சால் இது வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதை செஞ்சு பார்ப்போம், இல்லை இன்னொருத்தவங்க சொல்கிறாங்க அதை செஞ்சு பார்ப்போம், அதை செஞ்சு பார்ப்போம், இதை செஞ்சு பார்ப்போம் சொல்லி ஆள் ஆளுக்கு சொல்கிறதெல்லாம் கேட்குறீங்க. ஆனால் உங்களுக்கும் தெரியும், அவங்க சொல்கிறதெல்லாம் உங்களுக்குமே தெரியும். ஆனால் அதை வந்து நீங்களாக ஃபாலோ பண்ண வந்து நீங்கள் வந்து அதை மறுக்கிறீங்க. யாரோ ஒருத்தவங்க மூலியமா சொல்லி இதனால தான் நான் வெயிட் லாஸ் பண்ணேன், இந்த பவுட்ரு வந்து யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ளேயும் போயிட்டு அப்புறம் அது முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து அப்புறம் இன்னொன்று தேடி அதுக்குள்ளே போயிட்டு வந்துட்டு இதுவும் முடியலைன்னு சொல்லிட்டு இன்னொன்னையும் தேடி இந்த மாதிரி போகிறத விட்டுட்டு உங்களுக்குள்ளேயே ஒரு விஷயம் தெரியும், ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கிட்டு plus work work out work அவுட்டுன்னு சொல்கிறாளே, அந்த காலத்தில் என்ன ஒர்க் அவுட்டாக பண்ணாங்க எல்லாருமே? ஒர்க் அவுட்ஸ் எதுவும் பண்ணாங்களா? அப்படிலாம் இல்லையே, நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட்டு அதெல்லாம் நூறு வயசு வரைக்கும் நல்லாவே இருந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு எண்ணங்கள் ஓடும். ஸோ அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல ஃபுட்டு தான் எடுத்துக்கிட்டாங்க. அதாவது நல்ல ஃபுட்டு எடுத்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்க காலையில் ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் காடு கரைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள், நாற்று நடுறது, ப்ளஸ் களை எடுக்கிறது, தண்ணி பாய்ச்சுறது, என்னென்னமோ ஏகப்பட்டது. நமக்கு இந்த எனக்கு சொல்லக்கூட வரல பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏகப்பட்டது அவங்க காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே அவங்க சாப்பிட்ற ஃபுட்டு நம்ம இப்போ பண்ணுறோம்ல ஒர்க் அவுட்ஸ், அதில் வந்து கலோரி பேர்ன் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து அவங்க வேலை பார்க்குறது மூலயமா வெயிலில் வேலை பார்க்குறாங்க, அவங்களுக்கு எவ்வளோ வேர்வை இருக்கும், அது காலையிலேருந்து நைட்டு சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க உடல் உழைப்பு நிறைய இருந்துச்சு. ஸோ அதனால அவங்களுக்கு அந்த ஒர்க் அவுட்ஸ் வந்து தனியாக பண்ணணுன்ற அவசியமே இல்லை. இப்போ நம்ம அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டோம். என்ன அப்படின்னா சொசைட்டி ப்ளஸ் நம்ம நம்மளே வந்து சோம்பேறித்தனம் ஆகிட்டோம் தான் சொல்லணும். ஒவ்வொரு பொருளாக புது புது கண்டுபிடிப்புகள் வந்து துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கரண்ட் அடுப்பு, இன்னும் ஏகப்பட்டது இருக்குது, நான் சொல்லிகிட்டே போகலாம். இந்த மாதிரி நம்மளோட வேலைகளெல்லாம் குறைச்சிருச்சு. ஸோ குறைச்சது மூலயமா நம்மளோட ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே கம்மியாயிருச்சு. வேலைகள் குறைஞ்சனால நம்மளும் அந்த ஒர்க் அவுட்ஸ் பண்ண முடியாமல் வேலைகள் செய்யாமல் நம்மளோட உல உடல் உழைப்பு, சரியாக சொல்லணும்னா நம்மளோட உ உடல் சாரி சரியாக சொல்லணும் அப்படின்னா நம்மளோட உடல் உழைப்பு இல்லாத காரணத்தினால மட்டும்தான் நம்மளோட வெயிட் ப்ளஸ் நிறைய நோய் நோய்களுக்கு வந்து உள்ளாகுறோம். ஸோ அந்த காலத்தில் உடல் உழைப்பு நிறைய இருந்தனால தான் அவங்களுக்கு எக்ஸசைஸ் அந்த ஒர்க் அவுட்ஸ் அப்படின்றது வந்து தனியாக தேவைப்படலை. ஸோ நம்ம வந்து இந்த உடல் உழைப்பெல்லாம் கம்மியாக இருக்கிறனால நம்ம வந்து இந்த ஒர்க் அவுட்ஸ் அப்படின்ற ஜேர்னிக்குள்ளே போக வேண்டியிருக்கு. ஏன்னா நம்ம வேலை அதிகமாக உடல் உழைப்பு போடா போடாதனால நிறைய ரெஸ்ட்லேயே இருக்கிறேன்னு சொல்ல வரேன். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஸோ வந்து நம்ம அகத்துக்குள்ளே, அதாவது உள்ளார நம்ம என்ன எடுத்துக்கிறோமோ அதை தான் நம்மளோட வெளியில் வந்து நம்மளோட அப்பியரன்ஸ் வந்து காட்டப்போகுது. ஸோ அதே தான் நல்ல ஃபுட் டயட் எடுத்துக்கிறணும், நம்ம வேலை நல்லா அதிகமாக பார்க்கணும், எப்போவுமே நம்மளை ஆக்டிவாக வச்சுக்கிறணும். ஸோ இந்த மாதிரி இருந்தாலே நம்மளுக்கு எந்த ஒரு நோயுமே வராது. ஸோ எந்த ஒரு நோயும் வராது. ப்ளஸ் தனியாக நான் ஒரு ஒரு இது சொல்லணும், என்ன அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க எல்லாரும். அந்த முகத்துக்கு, ஹேருக்கு, முகத்துக்கு வந்து அந்த ஃபேஸ் வாஷ், இந்த ஃபேஸ் வாஷு, இந்த மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. ப்ளஸ் ஹேருக்கு வந்து ஹேர் ஆயில், நிறைய ஹேர் ஆயில் இருக்குது. ஸோ அந்த ஹேர் ஆயில், இந்த ஹேர், நான் ஒரு உண்மையை மட்டும் தயவு செஞ்சு இப்போ சொல்லிடுறேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. யாரும் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களான்னு தெரில. ஆனால் என் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும், பார்க்காத எல்லாருக்கும், இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும் எது உண்மை அப்படின்றது. ஆனால் பட் அதாவது ஏற்றுக்க மறுக்கிறாங்க. என்ன அப்படின்னா நான் உடைக்க போகிறேன், கண்டிப்பாக இதை நல்லா கேளுங்க. ஸோ நல்லா யோசிங்க, அது உங்களுக்கும் புரியும். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அதாவது அரிய வகை அமேசான் காடுகளிலிருந்து எவ்வளோ பெரிய மரம், செடி, கொடி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து ஒரு ஹேர் ஆயில் தயாரித்து கொடுத்தாலும் கண்டிப்பாக உங்களோட முடி வளரவே வளராது. ஏன்னா இன்டேக் நீங்கள் என்ன எடுக்கிறீங்கன்னு பொறுத்து தான் உங்களோட ஹேர் வந்து வளரும். ஸோ நீங்கள் இன்டேக்கே சரியாக எடுக்காமல் ஹேர் வளரணும் வளரணும்னா என்ன அர்த்தம்? வெளியிலேருந்தே நீங்கள் ஹேர் ஆயில் அப் அப்ளை பண்ணிக்கிட்டா வளர்ந்துருமா? அது ஹேர் ஆயிலோட பெனிஃபிட் என்னன்னா, வறண்டு இருக்காமல் கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். அது எந்த ஹேர் ஆயிலாக வேணா இருக்கட்டும், எந்த சீரமாக வேணா இருக்கட்டும், எதுவாக இருந்தால் வெளியில் உங்களோட அப்பியரன்ஸ் அப்பியரன்ஸ் அதாவது கொஞ்சம் பளபளப்பு தன்மையாக வலுவலுன்னு இந்த மாதிரி இருக்கிறதுக்கு தான் அது உதவுதே தவிர முடி வளர்றதுக்கானது எந்த ஒரு இதுவுமே கிடையாது அப்படின்றது தான் உண்மையானது. அதே மாதிரி தான் ஸ்கின்னுக்குமே நீங்கள் எந்த ஃபேஸ் வாஷ் வாங்கினாலும் இது வந்து டெம்ப்ரவரி தான். ஒரு இருபது ஒரு எவ்வளோ ஒரு ஒரு மணி நேரமோ ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வர வரைக்கும், அப்புறமா அது திரும்ப களைஞ்சு போயிடும். ஒரு நாள்லையோ ரெண்டு நாள்லையோ அந்த ஃபேஸ் வாஷோட அந்த இது வந்து மறைஞ்சிரும். ரெகுலர் யூஸ் பண்ணிங்கன்னா அது பண்ணிகிட்டே இருக்கிற வரைக்கும் நல்லாயிருக்கும். இதே நீங்கள் இன்டேக் நல்ல சத்துள்ள பொருட்களாக ஹெல்த்தியாக சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களோட முகமே சைனிங்காக இருக்கும். ஸோ இதுதாங்க அர்த்தம். இது வந்து உங்களால், அதாவது நான் இப்போது ஒரு இது என்ன சொல்ல வரேன்னா, நான் எடுத்திருக்கிறதே கையில் எடுத்திருக்கிறது அது ஒன்று தான். நம்ம பண்ணுற இந்த ஒரு ஒர்க் அவுட்ஸ், அதாவது ஒரு நாள் forty five minutes work outs plus healthy food diet, இது ஃபாலோ பண்ணுறது மூலியமாக நான் மூணு விதமான இதை கொண்டு வர போகிறேன். Fat loss, hair and skin care, இது மூணையுமே நான் அந்த ஒரே இதில் கொண்டு வர போகிறேன். ஸோ இதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பார்ப்போம். ஸோ நான் டே பை டேவாக உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். நீங்கள் இதை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம நம்ம அடுத்து வந்து லைவ் போகலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நிறைய வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணலாம். டே பை டே வந்து நான் என்னோட நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா, இந்த ஒரு விஷயத்தை வச்சே இந்த டயட்டு ப்ளஸ் வந்து ஒர்க் அவுட்ஸ் இதை வச்சே நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணி மூணு விதமான ரிசல்ட் கொண்டு வர போகிறோம். என்ன அப்படின்னா skin care plus work outs and diet, இந்த ரெண்டு இது வச்சுமே நம்ம என்ன கொண்டு வரோம், மூணு விதமான ரிசல்ட் என்ன அப்படின்னா skin care, hair, hair care and fat loss, இதை வந்து நம்ம கொண்டு வர போகிறோம். ஸோ இதை வந்து டே பை டேவாக நீங்கள் வந்து பார்த்துட்டே இருங்க. இதோட ரிசல்ட் நான் மட்டும் அனுபவிக்கணும்னு நினைக்கல. ஸோ எல்லாருமே நீங்களும் என்னோட சேர்ந்து ஒவ்வொரு ஆளுமே பெறணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு என்னோட சேர்ந்து ஜாயின் பண்ணுங்கள். ஸோ இப்போ தான் ஒரு ஃபோர் டே போயிட்டுருக்கு, நீங்களும் டக்குன்னு ஜாயின் பண்ணுங்கள். ஸோ நாளையிலேருந்து ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நாளையிலேருந்தே லைவ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அண்ட் முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள், அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.